மனக்குழப்பம் நீங்கி நிம்மதியான நித்திரை வேணுமா? இந்த வீடியோவை பாருங்கள். சிலருக்கு மனசில் ஒரே குழப்பங்கள், ஒரே சிந்தனைகள், எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது, மனசுக்குள்ள எது எல்லாமே வந்து போய்கிட்டே இருக்கிறது, அடிக்கடி சில விஷயங்களை மறந்து போகிறது. இன்னும் சில பேருக்கு இது அதிகமாகி தனக்கு தானே பேசிக்கிறது, வாய் உளம்புறது, கைகளை விரல்களை அசைக்கிறது. திடீர்னு உணர்வு வந்த பிறகு ஆகோ நாம் இப்படி சிலம்புறோமே, யாராவது நம்மளை ஏதாவது தப்பாக நினைப்பாங்களே, பைத்தியக்காரன் நினைப்பாங்களே என்று தன்னை கட்டுப்படுத்திக்கிறது, நிதானப்படுத்திக் கொள்வது. இப்படியே இருக்கிற நிலையில் இரவு தூங்கும்போது உறங்கும்போது கூட நிம்மதியான ஒரு ஆழ்ந்த உறக்கம் இல்லாமல் மனசுக்குள்ளே ஏதாவது ஓடிக்கிட்டே இருக்குது, மண்டைக்குள்ளே ஏதோ ஓடிக்கிட்டே இருக்குது, ஏதாவது சிந்தனைகள் குழப்பங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. காலையில் எழுந்தால் கூட ஒரு நிம்மதியான உறக்கம் இல்லாத, ஒரு ரிலீஃப் இல்லாத நிலையில் இருக்கிறது. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கான வீடியோ இது. இந்த மாதிரி மனக்குழப்பங்கள், சிந்தனை ஓட்டங்கள் இல்லாமல் நிம்மதியான நித்திரை வேணுமா, நிம்மதியான உறக்கம் வேணுமா? நம்ம என்ன செய்யணும்னா, இரவு சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு நித்திரைக்காக உறக்கத்திற்காக படுக்கைக்கு வந்த பிறகு குல் அஊது பிரப்பின் நாஸ் என்ற சூறாவை பொருளோடு பொருள் உணர்ந்து 3 முறை ஓதணும். பிஸ்மில் என்ற இந்த வசனத்தை 3 முறை ஓதுங்க. பிறகு நம்ம உட்கார்ந்து இருக்கிற பெட்டிலேயோ பாயிலேயோ சஜிதா செய்யணும். அல்லாவுக்கு நாம் சுஜூது செய்யணும். அதாவது நெத்தி தரையில் படும்படி தலையை தரையில் வைத்து சுஜூதில் இரு. ஒரு 10 நிமிஷமோ 5 நிமிஷமோ சஜிதாலே இருக்கணும். நம்மளோட பிரார்த்தனை கூட செய்துக்கலாம். இந்த படத்தை பாருங்க, உங்களுக்கு புரியும். இதோ இந்த படத்தை பாருங்கள். முஸ்லீம்கள் இதே மாதிரி அல்லாவுக்கு நீங்கள் சுஜூது செய்யுங்கள். முஸ்லீம் அல்லாதவர் இதே மாதிரி சிரசாசனம் செய்யுங்கள். இப்படி செய்வதனால் மூளைக்கு அதிகப்படியான இரத்தம் செலுத்தப்படுகிறது. மூளையில் அதிகப்படியான ஸ்டோரேஜ் எல்லாம் கிளியர் ஆகிறது. கிளியர் கேட்ச் நடக்கிறது. அதாவது கேட்சான ஃபைல் எல்லாம் கிளியர் ஆகிறது. மெமரி பூஸ்ட் ஆகிறது. தேவையற்ற நினைவுகள் டெலீட் ஆகிறது. அதாவது நிம்மதியான ஆழ்ந்த உறக்கத்திற்கு முதலில் சூரத்து நாஸ், குல் அவுது பிரப்பின் நாஸ் என்ற சூறாவை ஓதி மனக்குழப்பத்திலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடிக்கொள்வது. இரண்டாவது சுஜூது செய்து சஜிதா செய்து இந்த மண்ட மூளையை நல்லா ஃப்ரெஷ்ஷாக தயார் செய்து வைத்துக் கொள்வது. மூன்றாவது ஒரு சின்ன மருத்துவம், அதாவது ஆலிவ் ஆயில் அல்லது நல்லெண்ணெய், அதுவும் கிடைக்கலன்னா தேங்காய் எண்ணெய் 2-3 சொட்டு விரல்களை எடுத்து நம்முடைய இரு பாதத்திலையும் நல்ல நடுவு சென்டரில் வச்சு கொஞ்சம் மசாஜ் செஞ்சு ஒரு 5 நிமிஷம் மசாஜ் செய்துட்டு அப்படியே படுத்து உறங்கினால்
மசாஜ் கொடுங்க. பாதத்தினுடைய நடுவு சென்டரில் இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் மசாஜ் பண்ணுங்கள். இதே மாதிரி 2 கால்களுக்கும் பண்ணுங்கள். இப்படி பண்ணிட்டு அப்படியே படுத்து உறங்கினார் இன்ஷா அல்லாஹ் ஆழ்ந்த உறக்கம், எந்த குழப்பம் இல்லாத உறக்கம், தூக்கம் வரும்.
இன்ஷா அல்லாஹ் நிம்மதியான ஆழ்ந்த உறக்கம் நிச்சயமாக கிடைக்கும். மனக்குழப்பத்திலிருந்து விடுதலை பெறலாம். நன்றி.